பாப்பா, ஏன் பாப்பா அழுகுறீங்க? ஐயோ, பாப்பாவை தம்பியா கூட தெரில பார்பி. யார் அழுகுறானே தெரியல. முதல்ல பேர் வைக்கணும்.
அம்மாக்கு நானும் கூட சொல்லலாம்னு தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான்லாம் பேர் யோசிச்சு வச்சுட்டேன் தெரியுமா?
ஆமா பார்பி, அம்மா வந்தோடனே நான் கேட்டுட்டு சொல்றேன், சரியா? சொல்ல சொல்ல அம்மாவே வந்துட்டாங்க பாரு.
சரி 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 சரி. எப்படி அழுதுகிட்டு, ஏன் பார்பி எப்படி அழுதுகிட்டு இருக்காங்க? உட்காந்து நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும். முதல்ல பொம்பளை பிள்ளையா ஆண் பிள்ளை பிள்ளையா அழுகிறது?
அதான் எனக்கும் தெரியல. முதல்ல நம்ம நாளைக்கு பேர் வச்சிடலாம் அத்தை.
ஆமாம்மா, நானும் கேட்கலான்னு இருந்தேன். நீங்கள் தான் கரெக்டாக வந்துட்டீங்க. பேர் வைக்கலாமாம்மா?
நானும் சொல்லணும்னு நினச்சேன். வச்சிடலாம்ப்பா, நாளைக்கு சாயங்காலம் எல்லாரையும் கூப்பிட்டு வச்சிடலாம். நீ போய் எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு வா, பூ எல்லாத்தையும் வாங்கிட்டு வாடா.
எல்லாத்தையும் சொல்லிட்டு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கிட்டு வரேன், சரியா?
என்ன பேர்மா யோசிச்சு வச்சுருக்கீங்க?
அது வந்து
மாமாவுக்கு வேறு ஃபோன் பண்ணி சொல்லணுமா?
அத்தை, நானும் எங்கள் அம்மாவும் இன்னைக்கே வந்துட சொல்லிடுவா?
ஆ ஆ, வர சொல்லிடுமா. ஃபங்க்ஷன்னா கொட்டிக்கிறதுக்கு வந்துடுவாங்க உங்கள் ஃபேமிலி.
ஒரு 2 நிமிஷம் அங்கிட்டு போக விட மாட்டாங்களே. சரி குட்டி பாப்பா வாங்க வாங்கடி செல்லம். ஜுஜு ஜுஜு, அழக்கூடாது. அம்மா பாரு, மம்மி பாரு. நாளைக்கு உனக்கு பேர் இருக்கிற ஃபங்க்ஷன், நல்ல ட்ரெஸ் போடலாம். சரி சரி, அழுவக்கூடாது அழுவக்கூடாது. பாரு, உங்கள் அப்பா பங்க் பெட்லாம் செய்யலாம். நீ டக்குன்னு வளரணும்ல, அதுக்காக உங்கள் அப்பா எல்லா பெட்டும் வாங்கி வச்சிருக்காரு. டக்குன்னு வளரல, சரியா? சரி சரி, அழுவக்கூடாது அழுவக்கூடாது. இவனும் ரொம்ப அழுகுறானே, என்ன பண்ணுறது? எத்தனை குழந்தையும் கையில் வச்சிருக்கிறது.
என்னம்மா பேத்தியை மட்டும் கையில் வச்சுருக்க, பேரன் என்னம்மா அழுதுகிட்டே இருக்கான்? அந்த பிள்ளை அமைதியானே இருக்குது, பேரன் தானே அழுதுகிட்டே இருக்கான்.
அது வந்துட்ட நீ
தூக்கலைன்னா பரவாயில்ல, என் பேரனை நான் தூக்குவேன். சரி செல்லம், இந்த அம்மா பக்கத்தில் போங்க, நான் அடுப்பங்கரையில் வேலை இருக்குது. சரி போங்க.
கென்னு வந்தாவது ரெண்டு பிள்ளைங்களும் யாரோ ஒருத்தர் பார்த்துக்குவாரு.
உங்கள் அம்மா அப்படி தான் புலம்பிக்கிட்டே இருப்பா. சரி சரி சரி, தூங்கு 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 தூங்குடா செல்லம். சரி பார்பி பார்த்துக்க.
பேர்லாம் யோசிச்சு வச்சிருக்கியா பார்பி, என்ன பேருன்னு?
நான் யோசிச்சு வச்சிருக்கேங்க.
சரி பார்பி, அம்மாட்டி அப்பாட்டியும் சொல்லிடாத. என்ன பேர் பார்பி?
இருங்க இருங்க, நம்ம வீட்டுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேமிலிக்கு சொல்லிடலாம். பார்பி மினி ஃபுட் ஃபேமிலி எல்லாரும் குத்து ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க. உங்களுக்கும் நாளைக்கு தான் கேட்டு நான் சொல்லுவேன்.
அப்படி என்ன பேரா இருக்கும்?
பிடிக்கும்னு நினைக்கிறேன்.